நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
புலம்பல் 3:31. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். Lamentations 3 verse 31. For no one is cast off by the Lord forever. அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் எதிர்பார்க்கிற நேரங்களில் நம்முடைய அன்புக்குரியவர்கள், நம்முடைய உறவுகள் மற்றும் அநேகர் நம்மை கைவிட்டு விடலாம். ஆனால் நம்மை கைவிடாத ஒருவர் உண்டு. அவர்தான் இயேசு கிறிஸ்து. முழுவதுமாய் அவரை சார்ந்து கொள்வோம். அவர் வழியில் நடப்போம். அவர் நம்மை நிச்சயமாய் நல்வழியில் நடத்துவார். ஆமன். எங்களை கைவிடாத நேசரே, கருணையின் சிகரமே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் எங்களை கைவிடாத கர்த்தர் நீர் ஒருவரே என்பதை அறிந்து கொண்டோம் ஐயா. எங்களை நன்மையின் செம்மையான பாதையிலே நடத்தும். ஆறுதலாயிரும், தேறுதலாயிரும், அரவணையும். இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமன், ஆமன்.